வேண்டும். உண்மையிலே மனித நேயத்திற்கு விரோதமான இவ்வாறான செயல்பாடுகளை எந்த வகையிலும் அங்கீகரிக்க முடியாது. ஆனால் என்ன துரதிர்ஷ்டம் என்றால் இதற்கு பொறுப்பான பிரதான நபர் யார் என்பதனை அல்லது குழு யார் என்பதனை பார்ப்பதற்கு நாங்களும் ஆவலுடன் இருக்கின்றோம். அதற்கு முடிவில்லாமல் இருக்கின்றது. தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, அந்த அடிப்படையில் இந்த விசாரணை துரிதமாக நடைபெற்று இதற்குரிய குற்றவாளிகள் யார் என்பதனை விரைவாக காட்டப்பட வேண்டும். ஏன்னா நாங்கள் ஏன் விரைவென்றால் இது பல வருடங்கள் 2019 நடந்து இன்றைக்கு 2025 என்ன நடக்கின்றது. ஒருவருக்கு எதிராக ஒருவரை குற்றம் சாட்டுறதை விட இதற்குரிய குற்றவாளிகள் மூலகாரர்கள் யார் என்பதன் இந்த நாட்டுக்கு வெளிப்படுத்த வேண்டும். ஏண்டா இது எவ்வளோ அந்யோன்யமாக இருந்த சமூகங்களுக்கு இடையில இந்த தாக்குதல் நான் நினைக்கின்றேன், எமது பகுதிகளில் இருந்த அங்கிருந்த அனைத்து சகோதரர்களும் தமிழ் மக்களாக இருக்கலாம், முஸ்லிம் மக்களாக இருக்கலாம், சிங்கள மக்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தோம். வடமாகாணத்தில் இதில் தாக்கம் இல்லை. ஆனால் தென்பகுதிகளில் உயிரை கையில் பிடிச்சு கொண்டு இது ஏண்டா முஸ்லீம் பேரில் இருந்த ஒரு சிலர் செய்ததால் முழு சமூகமும் பயத்தில் வாழ வேண்டிய நிலைமை இருந்துச்சு. அந்த நிலைமைகளை சில அரசியல்வாதிகள் உருவாக்குனாங்க. அப்ப அந்த அதுகளுக்கு விடி உண்டால் என்றால் எவ்வளவு ஒற்றுமையாக அந்யோன்யமாக இருந்த சமூகம் எவ்வாறு பாதிக்கப்பட்டுச்சு.
ඔබතුමාගේ කාලය තව හරියටම විනාඩියයි ගරු මන්ත්‍රීතුමනි.
அப்ப அந்த அடிப்படையில் சொல்ல போனால் இன்று வரைக்கும் அந்த தாக்குதலுக்கு பிறகு இன்று சவுதி அரேபியாவிலிருந்து 20,000 குர்ஆன்கள் வந்திருக்கின்றது. அதை வெளியில அதை கஸ்டம்ஸ்ல கொண்டு வர்றதுல பாரிய பிரச்சனை. அது என்னன்னா மொழிபெயர்ப்புல ஏதோ பிரச்சனையாம். அப்ப மொழிபெயர்ப்புல என்ன பிரச்சனை? இப்ப உங்களுக்கு தெரியும், அது சம்பந்தமாக இணையதளத்துல வந்து பல மொழிகள்லையும் குர்ஆன் பிரதி இருக்கின்றது. அப்ப அந்த அடிப்படையில் இணையதளத்துல பாருங்கள். அதே போல நாங்கள் சொல்லலாம், ஸ்மார்ட் போன்ல இருக்கிற பிளே ஸ்டோர்கள்ல இருக்கின்றது, அதுல மொழிபெயர்ப்பை பாருங்கள். உண்மை அது குர்ஆன்கிறது முஸ்லிம்களுடைய ஒரு அதாவது அதுதான் ஒரு வழிகாட்டல். அந்த அடிப்படையில் இருக்கின்ற அதை இலங்கைக்கு கொண்டு வர்றால் மாற்றுங்கள் என்று யாருக்கு சொல்ல முடியும்? யார் இதை தடுக்கின்றது? இதை யாரு தடுக்கின்றது? 20,000 குர்ஆன்கள் இருக்கின்றது. அப்ப இதெல்லாம் அந்த தாக்குதலுக்கு பிறகு ஏற்பட்ட பிரச்சனை. அதே போலதான் அன்று தெரியும் பலர் ஒரு ஒரு சவுண்டு எல்லாருமே, அதாவது அரபுல சில புத்தகங்கள்ல அரபுல ஏதாவது எழுத்திருந்தால் கைது செய்யப்பட்டார்கள், ஒரு கத்தி இருந்தால் கைது செய்யப்பட்டார்கள். இந்த நிலைமைக்கு ஊற்றியதுதான் இந்த மிருகத்தனமான இந்த தாக்குதல். அந்த அடிப்படையில் உண்மையிலே நாங்கள் இந்த இடத்துல வந்து பேராயர் இன்னும் ஒரு நிமிடங்கள் தாங்க எனக்கு மொத்தம் 6 நிமிடம் இருந்துச்சு, குறைஞ்ச குறைஞ்ச 4 இன்னும் ஒரு நிமிடம் தாங்கள் எனக்கு.
කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමා.
இந்த அடிப்படைகளில் வந்து குறிப்பாக உண்மையிலே அந்த காலகட்டத்தில் பேராயர் அவர்கள் மிகவும் பக்குவமாக அமைதிப்படுத்தி அந்த பாதிக்கப்பட்ட சமூகத்தை அமைதிப்படுத்தி நாட்டில் ஏற்பட்டிருந்த பெரிய ஒரு ஒரு கலவரத்தை கட்டுப்படுத்தியிருந்தார்கள். அந்த வகையில் வந்து இது மாதிரி இல்லை, இலங்கையில் வந்து மனித நேயத்திற்கு விரோதமான பல செயல்பாடுகள், குறிப்பாக சொல்ல போனால் வந்து இந்த செம்மணி புதைகுழி இதற்குரிய பல காலங்கள் பேசப்படுகின்றது.
ගරු මන්ත්‍රීතුමනි, කාලය අවසానයි.
அதுக்குரிய ஒரு அதே மாதிரி இன்னும் இன்னும் கொஞ்ச நேரம் அதே மாதிரி குருக்கள் மடம் புதைகுழி என்று தான் சொல்லலாம். ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்த 150 பேர்களை கொலை செய்யப்பட்டார். இதற்குரிய நீதிகள் உங்களுடைய இந்த அரசாங்கத்திலிருந்து கிடைக்கும் என்ற அடிப்படையில் தான் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள்.
අවසන් කරමු, සීමිත කාලයක් තියෙන්නේ.
பொருளாதார தாக்கம் மட்டுமல்ல என்ற அடிப்படையில் அதே மாதிரி இப்ப இந்த சுவைங்கிற ஒரு சாதாரண ஒரு இளைஞர் மறுபடி PTA முறையில் பயங்கரவாத தடை சட்டத்தில் அவரை கைது பண்ணி கிட்டத்தட்ட அவரை 9 மாதங்கள் இருக்கின்றார்கள்.
අවසන් කරන්න.
இதனை அந்த PTA நாங்கள் இல்லாதொழிப்போம் வந்து இவ்வாறு செய்வது உண்மையிலே அதை நாங்கள் உங்களிடமிருந்து ஒரு கடந்த காலங்களில் இருந்த அரசிட பிழைகளை மாற்றி சரியான வழிகளில் செயல்படுவார்கள் தான் உங்களுக்கு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள்.
හොඳයි. අවසන් කරන්න. ගරු එරංග ගුණසේකර මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 3ක කාලයක් ලැබෙනවා.
அந்த அடிப்படையில் நம்பிக்கையுடன் இருக்கிறேன். அதுகளை ஒழுங்காக இந்த